இன்னைக்கு நீங்கள் தான் பெரிய குறுநில மன்னர், உங்கள் தம்பிகள்லாம் வந்து பெரிய பெரிய அளவில் இருக்காங்க. டிவிஹெச்சை பற்றி எல்லாருக்கும் தெரியும். பிஎம்எல்ஏ வரைக்கும் போயிருக்கீங்க. அவர் 900 கோடி பெனால்ட்டி கட்டிட்டு வெளில வந்துட்டார். துரைமுருகன் ஐயா மேலே எடுக்கணும், செந்தில் பாலாஜி ஐயா மேலே எடுக்கணும், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்டில். அவர் நம்ம அக்னி இவர் வரைக்கும், ராதாகிருஷ்ணன் வரைக்கும், அனிதா ராதாகிருஷ்ணன் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? அடிப்படையில் இந்த வழக்கில் என்ன உண்மை இருக்கும்? போலீஸ் ஏன் இன்னும் வந்து ஃபைல் பண்ணாமல் இருக்கு? இதுதான் annamalai கேட்குறாரு. இடி கிட்டேருந்து வந்திருக்கு, நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவ்வளவு கோடி கோடியாக பணத்தை சேர்த்துட்டு நிம்மதியாக படுத்து தூங்க முடியுமா? வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளில போனால் திருப்பி வந்துருவாங்கங்கிற நம்பிக்கையை கொடுக்க முடியுமா? எத்தனை தான் பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு துப்பாக்கியோட நீங்கள் ஆட்களை வைத்திருந்தாலும் இப்போ உடனே இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க போகிறது இல்லைன்னு உதயநிதி ஐயா நாளைக்கு சொன்னார்னா அதுக்கு காரணம் இவங்கெல்லாம் கெட்டவங்க, எனக்கு கெட்டவங்க வேண்டாம்னு அர்த்தமா? இல்லை, இவங்களுடைய second generation third generation already உள்ளே வந்தாச்சு. இரண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை ஆல்ரெடி செயல்பாட்டுக்குள்ளே இருக்கு. அவங்களுக்கு பிஎம்எல்ஏனா என்னன்னு தெரியும். அந்த பணம் தவறாக வந்த பணம் இருக்கு இல்லையா, யாரெல்லாம் இந்த டெண்டருக்காக முன்னாடியே பணம் கொடுத்தாங்களோ அது கலைஞர் டிவி மூலமாக வந்ததா. ஸோ 2Gனா நீங்கள் அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி டாஸ்மாக்னா நீங்கள் 10 ரூபாயை மட்டும் ஞாபகம் வச்சுக்காதீங்க. நீங்கள் டாஸ்மாக்கை வந்து வெறும் 10 ரூபாய்க்குள்ளே கொண்டு வராதீங்க. அது வெறும் செந்தில் பாலாஜி லெவல் தான் 10 ரூபாய்ங்கிறது. மத்திய அரசின் எல்லா திட்டத்திலும் அதிக லாபம் பெறுகிறது, அதிக பயன்படுத்துவது தமிழ்நாடு தான். ஆனால் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு மோடி இல்லாமல் அதை ஸ்டாலின் கொடுத்தத மாதிரி கணக்காட்டிட்டு போகிறாங்க.
அமைச்சர் knnehru அவர்கள் வந்துட்டு மறுப்பு தெரிவிக்கிறார். அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தேர்தல் நேரத்தில் பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுகிறது அப்படின்னு இருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிக்கோங்க. ஒரு அரிசி மண்டிக்கு வந்து வழி இருந்திருக்காது நேர்மையாக உழைச்சிருந்தா. இன்னைக்கு நீங்கள் தான் பெரிய குறுநில மன்னர், உங்கள் தம்பிகள்லாம் வந்து பெரிய பெரிய அளவில் இருக்காங்க. டிவிஹெச்சை பற்றி எல்லாருக்கும் தெரியும். பிஎம்எல்ஏ வரைக்கும் போயிருக்கீங்க. கருணாநிதி ஐயா இருந்த வரைக்கும் திமுகவில் மணி அவாலா இருந்ததை ஒழிய மணி லாண்டரிங்கிற வார்த்தை இருந்ததில்லை. இப்போ ரெண்டாவது ஜெனரேஷன் மூணாவது ஜெனரேஷன் வந்துருச்சு. தம்பிகள் சித்தப்பாக்கள் எல்லாம் ஏறத்தாழ கயிறெடுக்கப்பட்டு லூஸ் விடப்பட்டு இருக்காங்கன்னும் போது பிஎம்எல்ஏ வரைக்கும் போயிருக்கீங்க. அதை தான் உங்களுக்கு வந்து annamalai தள்ள தெளிவாக சொல்கிறாரு. இதில் தேர்தலுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? தேர்தல் போது உங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாங்களா? ஒரு ரைடு நடத்துனாங்க. அந்த ரைடில் உங்களுடைய வங்கி கடன் நீங்கள் வாங்கினதை பற்றி தெரிஞ்சுது. அந்த வங்கி கடன் எதுக்காக வாங்கினீங்கன்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சுது. ஐயா இதுக்காக தான் வாங்கினேன், இப்படி தான் அந்த பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அந்த ரைடுக்கு வரும்பொழுது அந்த பேங்க் லோனை பற்றி விவரம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் உங்களுடைய 1 2 3 கை வச்ச போது இந்த மேட்டருக்குள்ளே வந்தீங்க. ஜெகத்ரட்சன் ஐயா மேலே நடவடிக்கை எடுத்தோம். எந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம்? அவர் 900 கோடி பெனால்ட்டி கட்டிட்டு வெளில வந்துட்டாரு. துரைமுருகன் ஐயா மேலே எடுக்கணும், செந்தில் பாலாஜி ஐயா மேலே எடுக்கணும், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்ல. அவர் நம்ம அக்னி ராதாகிருஷ்ணன் வரைக்கும், அனிதா ராதாகிருஷ்ணன் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? நீதிமன்றம் தான் இந்த மாதிரியான வழக்குகளை துரிதமாக பார்த்து முடிக்கணும். 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் வழக்கை வந்து ஒரு நீதிமன்றம் வந்து அமைதியாக உட்காந்து பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துங்கன்னு சொல்கிறோம். நடவடிக்கை எடுத்தாலே தேர்தல்னா ஒரே தேர்தலில் இந்தியா பூரா முடிச்சு விட்டுருங்க, அதே நாளில் பாராளுமன்றம், சட்டசபை, பஞ்சாயத்துன்னு முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அடிப்படையில் இந்த வழக்கில் என்ன உண்மை இருக்கோ, போலீஸ் ஏன் இன்னும் வந்து ஃபைல் பண்ணாமல் இருக்குது? இதுதான் annamalai கேட்குறாரு. இடி கிட்டேருந்து வந்திருக்கு, நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பதில் சொல்லுங்க. அல்லது காவல்துறையை வைத்துக்கொண்டு தெளிவாக அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். எதுக்கு தேவையில்லாத நியாயங்கள் எல்லாம் knnehru பேசணும்?
இல்ல சார்,
அவர் குறுநில மன்னருங்கிறதுல அவருக்கு ஏதாவது டவுட் இருக்கா? மொத்தம் 12 குறுநில மன்னர்கள் அவர் ஒருத்தருங்கிறதுல ஏதாவது அவருக்கு டவுட் இருக்கா? அவரால் இவ்வளவு கோடி கோடியா பணத்தை சேர்த்துட்டு நிம்மதியா படுத்து தூங்க முடியுமா? வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளில போனால் திருப்பி வந்துருவாங்கங்கிற நம்பிக்கையை கொடுக்க முடியுமா? எத்தனை தான் பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு துப்பாக்கியோட நீங்க ஆட்களை வைத்திருந்தாலும் ஒன்று நடந்துருச்சுன்னா, இப்போ ராமஜெயம் ஐயா போனவர் போனவர் தானே, அவர் திரும்பி வர போறாரு. ஸோ எதுக்காக இவ்வளவு சொத்து சேர்க்குறீங்க, ஊர் அடிச்சு உலையடிச்சு சொத்து சேர்க்குறீங்கன்னு கேட்குறோம். இதுல என்ன இருக்கு?
குற்றச்சாட்டை மறுப்பு தெரிவிக்கிறாரு. இதுல நேரடியாக எந்த ஒரு முறைகேடுமே இல்லை அப்படின்னு மறுக்கிறார். தாண்டி பழைய வங்கி கணக்கெல்லாம் எடுத்து தூசி தட்டி அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படின்னு
ஏங்க, பழசா இருந்தாலும் பழகியதா இருந்தாலும் வங்கி கணக்கு வங்கி கணக்கு தானே. எதுக்கு வாங்கினீங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணுமா? மறந்து போச்சுன்னு சொல்லுங்க. டிஆர் பாலு ஐயா சொல்ற மாதிரி நேரடியா சொல்லிடுங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, என் தம்பி என் தம்பின்னு எனக்கு தெரியல, என் தம்பி பொண்டாட்டி என் தம்பி பொண்டாட்டின்னு தெரியல அப்படின்ட்டு போங்க. வேலை முடிஞ்சது. கோர்ட் அந்த கதையும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். annamalai ஐயா எப்படியும் விசாரணை பண்ண போறாரு, இன்னொரு 10 நாள்ல டிஆர் பாலு ஐயாவோட விஷயம் தெரிய போகுது. நேரடியா ஃபேஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட யார் பேசுறா? முதல்ல நேரு கிட்ட யாராவது நம்ம பேசுறோமா? காவல்துறை கிட்ட இடி கொடுத்துருக்கு. இடி ஒரு அரசு இயந்திரம், காவல்துறை ஒரு அரசு இயந்திரம். அவங்க வந்து வேலை செஞ்சு புகாரை பதிவு பண்ணணும், அவ்வளவு தானே. அதுக்கு அடுத்தது தானே இந்த பேச்சுவார்த்தையெல்லாம்.
திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே இப்படி ஊழல் வழக்குல சிக்கி கொண்டுனா எப்படி சார்? ஏன்னா ஒரு பயம்ன்றது கிடையாதா சிறைக்கு போகணும் அப்படின்றது?
யாருக்கு பயம் வரணும்? திமுக அமைச்சர்களுக்கு.
இப்ப செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டு வந்தாரு, அதன் பிறகு இப்ப knnehru, அதன் முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா பொன்முடி இருந்தாரு, ஜெகத் ரட்சகன் இருந்தாரு. இப்படி தொடர்ச்சியாக எல்லாருமே மூத்த தலைவர்களா இருக்காங்க. ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடியவர்களே இப்படி இருந்தா எப்படி சார்?
சார், இவங்க இப்படித்தான் இருக்காங்கிறதுனால தானே எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வெளில வந்து கட்சியை தொடங்கினார். இவங்கெல்லாம் அதுக்கு பின்னாடி வந்தவங்க தானே, அந்த காலத்துல சின்ன லெவல்ல இருந்தவங்க தானே. எம்ஜிஆர் அவர்கள் இந்த திமுகங்கிறது ஒரு தீய சக்தின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளில வந்து ஒரு கட்சியை தொடங்கணும், அதாவது வெளியில் அனுப்பப்பட்டாரு கேள்வி கேட்டதுக்காக. அவர் அன்னைக்கே சொன்னார், உங்க மந்திரிகளுடைய கணக்குகளை சொல்லுங்கன்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு இப்போ வந்து சட்டம் இருக்குது, நீங்கள் ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இருக்கணும்னா இதுதான் உங்கள் சொத்துன்னு சொல்லணும்னு இருக்குது. அழகாக ஸ்டாலின் ஐயா மாதிரி எனக்கு மொத்தமே 110 கோடி சொத்து தான் இருக்குது, அதுக்கு மேலே எதுவும் இல்லை, நான் புள்ளியை வந்து 110க்கு அப்புறம் வச்சுட்டேன், அதுக்கப்புறம் புள்ளிகளே இல்லை அப்படின்னு அதையாவது சொல்லுங்கள். தவறு. நீங்கள் வளர்ந்துருக்கிறது தெரியுமா தெரியாதா? உங்களால் கவுன்சிலர்லேருந்து எல்லாரும் வளர்ந்துருக்கிறது தெரியுமா தெரியாதா? ஊராட்சி மன்றம் வரைக்கும் ஊழலை கொண்டு வந்துட்டு ராஜினாமா செய்ய வச்சுட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி தெரியாதா? இந்த மந்திரிகள் எல்லாமே திரும்ப திரும்ப இவங்களே நியமிக்க வேண்டிய அவசியம் திமுக ஏன் வருது? இப்போ உடனே இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க போறது இல்லைன்னு உதயநிதி ஐயா நாளைக்கு சொன்னாருன்னா அதுக்கு காரணம் இவங்கெல்லாம் கெட்டவங்க, எனக்கு கெட்டவங்க வேண்டாம்னு அர்த்தமா? இல்லை, இவங்களுடைய second generation third generation already உள்ளே வந்தாச்சு. இரண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை ஆல்ரெடி செயல்பாட்டுக்குள்ள இருக்கு. அவங்களுக்கு பிஎம்எல்ஏனா என்னன்னு தெரியும். இந்த மாதிரியான ஒரு ஊழலை செஞ்சுட்டு கருணாநிதி ஐயாவுக்கு தான் கெட்ட பேர் இருந்தது, ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு கெட்ட பேரும் இல்லைன்னு சில ஆய்வாளர்கள்லாம் சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. இவங்க ஊழல்னு தெள்ள தெளிவாக தெரியும். நீங்கள் ஒரு சர்வேவை நெதர்லாண்ட்ஸில் நடத்தினாலும் சரி, பிரான்ஸில் நடத்தினாலும் சரி, ஊழலில் சிறந்த கட்சி அப்படின்னு சொல்லி நடத்துனீங்கன்னா dmkங்கிற பேரை தான் முதல்ல வரும். இதில் என்ன இருக்குது பெருசாக பேசுறது? பழிவாங்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களை பழிவாங்க முடியலையே, அதுதானே பிரச்சனையே. நீதிமன்றம் தடுக்குது, சாட்சியங்கள் பிறை சாட்சிகள் ஆகுது, தடுக்க முடியலையே, அதுதானே பிரச்சனை.
இல்ல, இப்போ மீண்டும் இந்த மணல் கொள்ளை விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு கேள்விலாம் எழுப்பியிருக்க நீதிமன்றம் பதிலளிக்க உத்தரவிட்டு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இது எப்படி சார் பாக்குறது? பழிவாங்கும் செயல்கள் தான் திமுக.
ஐயா, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து 90,000 கோடி டெபிசிட் இருக்கு, 90,000 கோடி பற்றாக்குறை இருக்கு. ஒவ்வொரு வருடமும் கனிம வளத்தின் மூலமாக, மணல் மூலமாக, சாராயம் மூலமாக ஏறத்தாழ 1,00,000 கோடி வந்து கணக்கில் வராமல் இருக்கு. இது கணக்கில் வந்ததுன்னு சொன்னா இந்த வருஷம் டெபிசிட் பிளஸ் ஆயிடுமா? இந்த வருடம் டெபிசிட் பிளஸ் ஆயிடுமா? அடுத்த ஒரு 7 வருடத்துல நம்ம தமிழ்நாட்டினுடைய கடன் எல்லாம் முடிஞ்சு போயிடும். இந்த மூணு கணக்குக்குள் வந்தாலே, கனிம வளமும் சாராயமும் மணலும் கணக்குக்குள்ள வந்தாலே, இயற்கையை ரொம்ப என்ன பண்றது பாழ் செய்து கொண்டிருக்கின்ற இவங்களுடைய வேலையை நிறுத்தினாலே 8 வாரத்துல தமிழ்நாடு தன்னுடைய கடன்லேருந்து வெளில வந்துடும். கடன்லேருந்து ஒரு அரசு வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு வரக்கூடிய வருமானம் ஒவ்வொரு வருடமும் 3 லட்சம் கோடி வருது. இன்னைக்கு நம்ம 25 லட்சம் கோடிக்கு வணிகம் நடக்குது தமிழ்நாட்டுக்குள்ள. அது 34 ஆகும், 38 ஆகும்னா சுபீட்சமா சிங்கப்பூர்ல எப்படி வந்து எல்லாமே இலவசமாக கிடைத்து உங்க பொறுப்பு மட்டும் செய்யுங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லப்படுறதோ அந்த மாதிரி பண்ண முடியும். இவங்க அதை தடுக்கிறாங்கிறது தான் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வாக்காளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கெடுத்தாலும் அதுக்கு ஒரு இனவெறியும் மொழி வெறியும் கொடுத்துட்டு இப்போ ஸ்டாலின் ஐயா முந்தானத்துக்கு இந்த மோடி ஐயா பீகார்ல பேசினதை பத்தி சொல்றாரு. மோடி ஐயா என்ன பேசினாருங்கிறது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க தான் ஹிந்தி படிக்க விடுறது இல்லை, ஏழை மாணவர்களை படிக்க விடுறது இல்லை, இஸ்லாம் சகோதரர்களை படிக்க விடுறது இல்லை, கிறிஸ்தவர்களை படிக்க விடுறது இல்லை, பணக்காரங்களை மட்டும் படிக்க விடுறாங்க. அவங்க எதையோ பண்ணி இப்படி எப்படியோ போயிடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு? ஆந்திரா, தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் அரசியல் தலைவர்கள் பீகாரிகளை இழிவுபடுத்துறாங்க, நேத்தா லோக் இழிவுபடுத்துறாங்க. நம்பர் 1, திமுக தமிழ்நாட்டில் பிகாரியை அசிங்கப்படுத்துகிறது. உங்களுக்கு எத்தனையோ சாட்சிகள் இருக்கு, யாரெல்லாம் என்ன பேசுனாங்கிறது வெட்ட வெளிச்சமா இருக்கு. ஆர்ஜேடி பிகாரிகளை வந்து அசிங்கப்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு இவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் நடத்துறாங்களே, இதுதான் அவர் சொல்ல வந்த கதை. மோடி ஐயா சொல்ல வந்தது என்னன்னா, இப்படி உங்களை அசிங்கப்படுத்துகின்ற கேவலப்படுத்துகின்றவர்களை அழைத்து வந்து பிரச்சாரம் செய்யறாங்க, வாக்கு போடுங்கன்னு உங்களை கேட்கறாங்க காங்கிரஸ், இது கேவலமா இல்லையான்னு அவர் சொல்றாரு. இதுல உடனே தமிழர்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு ஸ்டாலின் ஐயா திசை திருப்பினா கதை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு சொல்றவர் கருணாநிதியும் இல்லை, நாங்க என்னுடைய கொள்ளு தாத்தாவும் இல்லையே.
சார், இந்த ஊழலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 10 ரூபான்றது டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துல இருந்து இப்போ knnehru வரைக்குமே இந்த 10 ரூபாய் மேட்டர் வந்து சுத்தி சுத்தி வருது. எப்படி சார் பாக்குறீங்க?
பாருங்க, 3 விஷயமா எப்போதுமே 2Gயை பத்தி யாராவது பேசினாங்கன்னா அந்த 1,76,000 கோடிங்கிறத மறந்துருங்க. ஸ்பெக்ட்ரம்ல என்ன மாதிரியான ஊழல் பண்ண முடியுங்கிறத மறந்துருங்க. டாட்டாவை புறந்தள்ளிட்டு எந்த ஒரு அனுபவம் இல்லாத கம்பெனிகளுக்கெல்லாம் அந்த ஸ்பெக்ட்ரம்களை வந்து கொடுத்தாங்கிறதையும் மறந்துருங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். ஆ ராசா என்பவர் முதலில் வந்தால் முதலில் டெண்டர், அதாவது யார் முதல்ல விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு முதல் டெண்டர், அடுத்ததுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்ததுன்னு ஒரு சிஸ்டத்தில் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது வாஜ்பாய் ஐயா காலத்திலேருந்து. இவர் வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். நாளைக்கு 3 மணிக்குள்ள இந்த பேங்க்ல போய், சாரி இன்னைக்கு இந்த வங்கியில போய் இத்தனை லட்சத்துக்கு டிடி எடுத்துட்டு வந்தா உங்க டெண்டர் பரிசீலிக்கப்படும். ஒரு 15,400 பேருக்கு இவர் தகவல் கொடுத்துட்றாரு, அவங்க எடுத்துட்டு வர்றாங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் இவங்களோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிடுச்சு. ஆனால் இந்த ஊழலினால் நடந்தது என்ன அப்படின்னு சொன்னா சிஸ்டம் ஃபெயிலியர். அந்த பணம் தவறாக வந்த பணம் இருக்கு இல்லையா, யாரெல்லாம் இந்த டெண்டருக்காக முன்னாடியே பணம் கொடுத்தாங்களோ அது கலைஞர் டிவி மூலமாக வந்தது. ஸோ 2Gனா நீங்கள் அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி டாஸ்மாக்னா நீங்கள் 10 ரூபாயை மட்டும் ஞாபகம் வச்சுக்காதீங்க. 10 ரூபாய்ங்கிறது வந்து உங்கள் கண் முன்னாடி நடக்கிற தவறு. ஆனால் இத்தனை பாட்டில், இத்தனை மூடி, இத்தனை ஸ்டிக்கர் அப்படிங்கிற அடிப்படையில் வாங்குறாங்க. அதாவது உதாரணத்துக்கு நான் டெய்லி 100 சாக்கு மூட்டை வாங்குறேன், நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். ஆனால் வியாபார கணக்கில் ஒரே ஒரு மூட்டை தான் விற்றேன்னு சொல்கிறேன். டெய்லி 100 மூட்டையை நான் வாங்குறேன். அப்போ நீங்கள் கேள்வி கேட்பீங்க இல்லையா, டெய்லி 100 மூட்டை நீ வாங்குற சாக்கு பை ஒன்று தான் விற்றேன்னு சொல்கிற, அப்புறம் மீதி 99 என்ன பண்ண கேட்பீங்களா மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் டாஸ்மாக்கில் அடுத்த கட்ட ஊழல் என்ன நடக்குதுன்னா, மூடி பாட்டிலு ஸ்டிக்கருங்கிற கதையில் கொள்முதல் செய்யப்படுகிறது. ஒரு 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 உற்பத்தி சாலையில் எத்தனை மின்சாரம் இருந்தால் எத்தனை உற்பத்தி ஆகுமோ அந்த மின்சாரம் செலவிடப்படுகிறது. அப்போ இவ்வளோ தயாரிச்சிருக்காங்க, அதையெல்லாம் பாட்டில் பண்ணியிருக்காங்க. கணக்கு காட்டும்போது தப்பு பண்ணுறாங்க. 150 பாட்டில் உள்ளே வருது, 100 பாட்டில் கணக்கு காட்டுறாங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. 42,000 கோடி உங்களுடைய சாராய வருமானம்னு உங்ககிட்ட சொல்றாங்க, பட்ஜெட்லேயே போட்டிருக்காங்க. கரெக்டா? ஆக்சுவலாக அது 66,000 கோடி, பட் 42ன்னு வச்சுப்போம். 350ஆல வகுத்துருங்க, ஒரு நாளைக்கு எத்தனை கோடி? அப்போ 3 நாளில் அந்த தீபாவளி போது 3 நாளில் 700 கோடிக்கு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஏய் மலைப்பா நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் வியாபாரம் நடந்திருக்கும், அந்த 3 நாள் நடந்திருக்காது. திருப்பி அதுக்கப்புறம் 2 நாள் நடந்திருக்காது. காரணம் என்னன்னா, அவன் குடித்தவன் வந்து அதுவும் டிஆர் பாலு சரக்கு குடித்தவன் எப்படி இருப்பான், கை கால் வழங்காமல் உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருப்பான். திருப்பி 4வது நாள்லேருந்து தான் திருப்பி வரும். ஸோ இது ஒரு அதிசயம் இல்லை. ஆனால் அவங்க இந்த ஃபிகரை சொல்றதே தவறு. உண்மையான ஃபிகர் சொன்னாங்கன்னா 1200 கோடிக்கு மேலே இருக்குங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரி நீங்கள் டாஸ்மாக் ஊழலை இதை தவிர செகண்ட்ஸில் வாங்கினேன்னு சொல்லி, உற்பத்தி ஆலையிலேருந்து செகண்ட்ஸில் வாங்கினேன்னு சொல்லி அதை ஏற்றுமதி செய்து கணக்கில் வராமல் டாஸ்மாக் மூலமாக தான் எல்லாம் நடக்கும். ஆனால் கணக்கில் மட்டும் அது வராது. இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஊழல். நீங்கள் டாஸ்மாக்கை வந்து வெறும் 10 ரூபாய்க்குள்ளே கொண்டு வராதீங்க. அது வெறும் செந்தில் பாலாஜி லெவல் தான் 10 ரூபாய்ங்கிறது.
அதன் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் knnehru விஷயம் போயிட்டு இருக்கும் போதே இங்க நெல் கொள்முதல்ல பார்த்தீங்கன்னா 20 கோடி வந்துட்டு ஊழல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி annamalai அவர்களும் தகவலாம் வெளியிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இப்படி ஊழல் மேல் ஊழல், ஊழல் மேல் ஊழல் அப்படின்னா மக்களுக்கு என்னதான் சார் செய்வாங்க இவங்க?
மக்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு கதை பேசுவாங்க, அவ்வளோதான் பண்ணுவாங்க. மக்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னு சொன்னால், வாக்கும்போது 20,000 ரூபாய் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால், ஏய் ரொம்ப பெரிய மனுஷப்பா நமக்கு 20,000 கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் அந்த அந்த கொடுக்கப்படுகின்ற அந்த 20,000 ரூபாய்ங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற லஞ்சம்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். 10 வருடத்துக்கு முன்னாடி சோ ஐயா வந்து ஒரு துக்ளக் ஆண்டு விழாவில் சொன்னார், போகிற போக்க பார்த்தா இவங்க 20,000 ரூபாய் ஒரு வாக்குக்கு கொடுப்பாங்களோன்னு சொன்னார். அது நல்ல மனுஷன் வாயிலேருந்து வந்ததுனால அப்படி தான் நடக்குது. ஸோ நாம் வாங்குறவங்களுக்கு தான் நமக்கு அறிவு வேணும் அடிப்படையில். இவங்க பண்ணுற ஊழல் எப்படியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, சந்து சந்தா பொந்து பொந்தா போய் ஊழல் பண்ணுறது. இந்தியாவிலேயே மத்திய அரசின் எல்லா திட்டத்திலும் அதிக லாபம் பெறுகிறது, அதிக பயன்படுத்துவது தமிழ்நாடு தான். ஆனால் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு மோடி இல்லாமல் அதை ஸ்டாலின் கொடுத்தத மாதிரி கணக்காட்டிட்டு போகிறாங்க. ஆயுஷ்மான்ல வந்து கதை சொல்றாங்க. இப்போ இந்த மோடி பீகார் விஷயத்துல பொய் சொன்ன மாதிரி பொய் சொல்றாங்க. நாம பொய்களுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கோம், உண்மை உறங்கிட்டு இருக்குது. இதைத்தான் மக்கள் புரிந்து கொள்ளணும்.